ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. சைவ சித்தாந்தத்துல நாயன்மார்கள் மொத்தம் அறுபத்தி மூணு பேர். இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல மூணு பேர் பெண்கள். அதுல காரைக்கால் அம்மையாரோட வரலாற்றை தான் இப்போ நாம் பார்க்க போறோம். இவரோட காலம் நாலாம் நூற்றாண்டிலிருந்து ஐந்தாம் நூற்றாண்டுக்குள்ளன்னு சொல்றா. காரைக்கால் மாவட்டத்துல தனதத்தன் தர்மவதி தம்பதியருக்கு மகளா பிறந்தவர் தான் காரைக்கால் அம்மையார் என்கிற புனிதவதியார். பேரழகும் தெய்வீக அம்சமும் கொண்ட இவர் சின்ன வயசுல இருந்தே சிவபெருமான் மேல அதீதமான பக்தி கொண்டவர். கோவில்கள்ல திருப்பணி பண்றது, எல்லார்கிட்டையும் அன்பா நடந்துக்கிறது, சிவனடியார்களுக்கு உணவு கொடுக்கறதுன்னு நிறைய நல்ல காரியங்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தா. புனிதவதியாருக்கு திருமண வயசு வந்ததும் இவரோட பெற்றோர் பரமதத்தர் அப்படிங்கிற ஒரு வணிகருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா. காரைக்கால்லையே வீடு பார்த்து சந்தோஷமா குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார் புனிதவதியார். ஒரு சமயம் பரமதத்தன் தன்னோட கடையில இருந்தப்போ ஒரு மாம்பழ வியாபாரி தன்னோட வீட்டு தோட்டத்துல காய்ச்ச ரெண்டு மாம்பழங்களை கொண்டு வந்து பரமதத்தர் கிட்ட கொடுத்தார். பரமதத்தர் அந்த பழங்களை தன்னோட வீட்டுக்கு அனுப்பி வச்சார். புனிதவதியாரோட சிவபக்தியை சோதனை பண்றதுக்காக சிவபெருமான் ஒரு சிவனடியார் வேஷத்துல புனிதவதியார் வீட்டுக்கு சாப்பிட வந்தார். அந்த சிவனடியாருக்கு தயிர் சாதமும் தன்னோட கணவர் கொடுத்து அனுப்பியிருந்த மாம்பழங்கள்ல ஒரு மாம்பழத்தையும் கொடுத்து உபச்சாரம் பண்ணினார் புனிதவதியார். சிவனடியார் சாப்பிட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் பரமதத்தர் வீட்டுக்கு சாப்பிட வரார். புனிதவதியார் கணவருக்கு சாப்பாடு பரிமாறுறா. மீதி இருந்த ஒரு மாம்பழத்தை அவருக்கு சாப்பிட வைக்கிறா. மாம்பழம் ரொம்ப சுவையா இருக்கவே பரமதத்தன் தான் கொடுத்து அனுப்பிய இன்னொரு மாம்பழத்தையும் கேட்டார். அம்மையார் சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கிறார். அப்போ மேலேருந்து அம்மையார் கையில ஒரு மாங்கனி வந்து விழுந்தது. அம்மையார் ரொம்ப சந்தோஷமா அதை கணவருக்கு சாப்பிட கொடுத்தார். முதல்ல வச்ச மாம்பழத்தை விட இது ரொம்ப சுவையா இருக்கவே பரமதத்தர் இது ஏதுன்னு கேட்டார். அம்மையார் இது சிவபெருமான் கொடுத்ததுன்னு நடந்த எல்லாத்தையும் சொன்னார். ஆனா பரமதத்தர் நம்பல. உண்மையாவே இது சிவபெருமான் தந்தது உண்மைன்னா திரும்பி ஒரு பழத்தை வரவழைச்சு காட்டுனார். அம்மையார் சிவபெருமான பிரார்த்தனை பண்றா. திரும்பியும் ஒரு மாம்பழம் மேலேருந்து அம்மையார் கையில வந்துட்டு மறைஞ்சுடுத்து. இதை பார்த்து வியந்த பரமதத்தர், நீ சாதாரண மனுஷ பிறவி இல்லை, தெய்வ பெண். இனிமேல் உன்னை ஒரு சாதாரண பெண்ணா நினைச்சு உன்னோட குடும்பம் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை பிரிஞ்சு மதுரைக்கு போயிடுறார். அங்க வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். அவருக்கு ஒரு பொண்ணு பிறக்கிறா. அவளுக்கு புனிதவதின்னு பேர் வைக்கிறார்.
பரமதத்தர் பாண்டிய நாட்டில் மதுரையில் இருக்காருங்கிற செய்தி அம்மையாரோட உறவினர்களுக்கெல்லாம் தெரிய வந்தது. அவள்லாம் அம்மையாரை அழைச்சிண்டு பாண்டிய நாட்டுக்கு போறா. புனிதவதியாரை பார்த்த பரமதத்தர் அவரை தெய்வமா வணங்கி தன்னோட இரண்டாவது மனைவி குழந்தையோட காலில் விழுந்தார். கணவரே தன்னோட காலில் விழுந்ததை அவரால் ஏத்துக்க முடியல. இனிமேல் இந்த அழகான மேனி எதுக்குன்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி பேய் வடிவத்தை கடவுள்கிட்ட வேண்டி பெற்றார். அந்த பேய் வடிவத்தோடையே அம்மையார் கைலாயத்துக்கு போறார். கைலாயம் இறைவன் இருக்கிற புனிதமான இடம்ங்கிறதுனால கால் படக்கூடாதுன்னு தலைகீழா நடந்து போறா. இதை பார்த்த சிவபெருமான் அம்மையே வருக அமர்க அப்படின்னு அழைக்கிறார். உனக்கு என்ன வேணுமோ கேள் அப்படிங்கிறார். அதுக்கு அம்மையார், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் இறைவா உன்னை என்றும் மறவாமை வேண்டும். நான் மகிழ்ந்து பாடி அரவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க அப்படின்னார். அப்படியே ஆசீர்வாதம் பண்ணின இறைவன் அவர் திருவாலங்காட்டுக்கு வர வச்சு தன்னோட திருவடி கீழே எப்பவும் இருக்கிற மாதிரி அனுகிரகம் பண்ணினார். அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல காரைக்கால் அம்மையார் மட்டுமே அமர்ந்த நிலையில காட்சி தருவார். இங்க சாமிக்கு மாம்பழங்களோட பட்டு துணி சாத்தி வழிபடுற பக்தர்கள் சாமி வீதி உலா வரைச்சே நிறைய மாம்பழங்களை வாரி அறுப்பா. இந்த மாதிரி இறைக்கப்படும் மாம்பழத்தை குழந்தை பேறு இல்லாத கணவனும் மனைவியும் சாப்பிட்டால் அவர்களுக்கு அடுத்த வருஷமே குழந்தை பாக்கியம் உண்டாகும்னு ஐதீகம். சாதாரண பெண்ணா பிறந்து பக்தியில தெளிச்சு அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஒத்தரா இடம் பிடிச்ச காரைக்கால் அம்மையாரோட திருப்பாதங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.